வணக்கம் நண்பர்களே, Aazhi magal சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ நான் மீன் குழம்பு செஞ்சுருக்கிறேன். அந்த குழம்புல இருக்கிற மீனை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அது என்ன மீனுன்னா, இது ஒரு வகையான பாறை மீன் சொல்லுவாங்க, புள்ளிப்பாறை அப்படின்னுவாங்க. இந்த மீன்கள் வந்து சிறு அளவுலேயும் கிடைக்கும், பெரிய அளவுலேயும் கிடைக்கும். அதாவது பெரிய அளவு எதுன்னா ரெண்டு கிலோ, மூணு கிலோ, அஞ்சு கிலோ, பத்து கிலோ, இருபது கிலோ, இருபத்தஞ்சி கிலோ அந்த மாதிரி அளவுலலாம் கிடைக்கும். அப்படி கிடைக்கிற மீன்களை என்ன பண்ணுவாங்கன்னா, முழுசாக யாரும் வாங்கி சமைக்கிறதுக்கு பதிலாக அதை வெட்டி கூறு போட்டு விற்றுருவாங்க. அதாவது ஒரு கூறு நல்ல ருசியான மீன் ஒரு கூறு ஐநூறுரூபா அந்த மாதிரி விற்றுடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற மீன் போட்டு செய்கிற குழம்புக்கும் இந்த மீன் போட்டு செய்கிற குழம்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ருசி அதிகமான இருக்கும் இந்த குழம்பு. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுனே இருக்கலாம், அப்படி இருக்கும். இது சீசன் டைமில் கிடைக்கிற மீன். அதனால் எந்த சீசனில் கிடைக்குதோ மீன், அந்த சீசனில் அந்தந்த மீன்களை மிஸ் பண்ணாமல் நாம் வாங்கி சமைச்சி நல்லா ருசியாக சாப்பிட்டுக்கலாம். நல்லாயிருக்கும். இதோட சதைப்பகுதி வந்து நல்லா வெள்ளை வெளேல்னு அப்படியே சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். பார்க்கும்போதே நாக்கில் எச்சில் வரும், அந்த மாதிரி இருக்கும் இந்த மீனோட டேஸ்ட்டு. தலைப்பகுதி சொல்லவே வேண்டாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த தலைப்பகுதி எல்லாம் குழம்பே வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி பாறை மீன் கண்டம் துண்டு போட்டு விற்பனை செஞ்சாங்கன்னா அந்த மீனை வந்து நீங்கள் வாங்கி குழம்பு செஞ்சு வறுத்து சுடுசோறு செஞ்சு அதில் போட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.